வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி நம்மளுடைய இராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி அவர்கள் சென்னையில் இருக்கக்கூடிய ஐஐடி மெட்ராஸில் நடந்த கருத்தரங்கில் ஒரு மிக முக்கியமான அப்டேட்டை கொடுத்துருக்காரு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்மளுடைய கம்யூனிகேஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது எதிரியை முதல்ல அவங்களோட நெரட்டிவை செட் பண்ண வச்சுட்டு அந்த பொய்களை கட்டமைக்க அவங்களுக்கு அலோவ் பண்ணி அதன் பிறகு அதை ஒன்று ஒன்றா உடச்சி கொண்டு வர்றது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டு நடந்த தாக்குதல், பிறகு ஆப்ரேஷன் சிந்தூர் மே ஏழு பத்துக்கு பிறகு நீங்கள் ஒரு பதினைஞ்சாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமான தகவல்கள் பொதுவெளியில் வந்ததை பார்த்தோம். அதோட சம்மரி முந்தா நேற்று விமானப்படை தளபதி அவர்கள் பெங்களூரில் கொடுத்துருந்தாரு. அதை பற்றுக்கு அப்புறம் சொல்லியிருந்தோம், நம்ம தரைப்படையும் கொடுப்பாங்க கடற்படையும் கொடுப்பாங்கன்னு. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே நம்ம தரைப்படை தளபதி ஜெனரல் உபேதி அவர்கள் கொடுத்துருக்காரு. ஸோ இதில் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இது ஒரு கன்வென்ஷனல் ஆப்ரேஷன் கிடையாது, இந்தியாவுடைய ஒரு மாடர்ன் ஆப்ரேஷன். இது டிப்பிக்கல் ஒரு யுத்தத்துக்கு கிளம்பி போய் நம்ம கார்கில்ல செய்த மாதிரியோ இல்லை எழுபத்தொன்னில் செய்த மாதிரி யுத்தம் கிடையாது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது, எதிரி அடுத்தது என்ன செய்வான் அப்படின்ற ஒரு அன்சர்டனிட்டி ரொம்ப அதிகமாக இருந்த ஒரு போர் இது. இது அவரை விவரிக்கக்கூடியது ஒரு game of chess, chess chess போட்டி மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செஸ் போட்டியில் ஒரு எதிரியும் மூவ் பண்ணாங்க, நாமளும் மூவ் பண்ணோம். பட் நம்ம கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு டிசிசிவான ஒரு செக்மேட்டை வந்து நம்ம வச்சோம். அதன் பிறகு ஒரு தெளிவான வெற்றி பாகிஸ்தானுக்கு எதிராக நம்மளால் பெற முடிஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி அவர் வந்து அசீம் முனீரை நேரடியாக தாக்கியிருக்கிறார். அவரோட பாணியில் ஒரு ஆவரேஜ் ஒரு ஐக்கியூ இருக்கக்கூடிய ஒரு சராசரி பாகிஸ்தானியரை கூப்பிட்டு இந்த போரில் யார் ஜெயிச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் இராணுவ தளபதி இப்போ ஃபீல்டு மார்ஷல் ஆயிருக்காரு, ஸோ நாங்கள் தான் ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்க அறிவு இருக்குது, அந்த அளவுக்கு தான் அவங்க நரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. ஸோ அவருடைய அனாலிசிஸில் ஒரு முக்கியமான பாயிண்ட் வெளியில் வருது. அசீம் முனீர் அவசர அவசரமாக ஃபீல்டு மார்ஷல் ஆனது இந்த போரில் தாங்கள் வெற்றி பெற்றதாக காமிக்கிறது. ஏன்னா தோத்த இராணுவத்தில் யாருமே ஃபீல்டு மார்ஷல் ஆக மாட்டாங்க. அப்போது நரேட்டிவை மட்டுமே இவங்க வந்து வச்சு பண்ணிட்டு வெற்றியை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு கடுமையான கண்டனத்தை வந்து இவர் தெரிவிச்சிருக்கார். ஒரு ஸ்லாமிங் நம்ம சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த போர் ஆப்ரேஷன் சிந்தூர் இராணுவ தளபதியோடைய கூற்றுப்படி இது ஒரு கிரே ஜோன் வார்ஃபேர். ஒன்று பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கிறது, ரொம்ப தெளி தெளிவாக யுத்தத்தை நோக்கி போகிறது. கிரே ஜோன் அப்படின்றது இவங்க எதிரி என்ன செய்வாங்க நமக்கு தெரியாது, நம்ம என்ன செய்ய போகிறோன்றது எதிரிக்கு தெரியாது. ஒரு செஸ் மாதிரி ஒரு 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 இதுவாக நம்ம மூவ் பண்ணுறோம். மூவ் பண்ணும்போது ரெண்டு விதமான ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறோம். அவர் சொல்கிறது இந்த ஆப்ரேஷன் கன்வென்ஷனல் ஆப்ரேஷன் கிடையாது, கன்வென்ஷனல் ஆப்ரேஷனுக்கு கொஞ்சம் குறைவான ஒரு ஆப்ரேஷன் அப்படிங்கிறாரு. இப்போ அந்த செஸ் செஸ் மூவ்ல ரெண்டு விஷயம் பண்ணியிருக்காங்க.
ஒன்று, பாகிஸ்தானை செக்மேட் பண்ணது. அந்த பன்னெண்டு விமானத்தளங்கள் மேலே இந்தியா நடத்திய தாக்குதல் அப்படின்றது அவங்கள செக்மேட் பண்ணோம். இந்த செக்மேட்டில் என்ன முக்கியமான விஷயம்னா, ஒன்று, பாகிஸ்தானுடைய பதிலடி கொடுக்கக்கூடிய அந்த விமானப்படையோட கேப்பபிலிட்டி கிட்டத்தட்ட இல்லாமையே போயிருச்சு. அவங்களால டேக் ஆஃப் பண்ணவே முடியாது. வெர்டிக்கலாக டேக் ஆஃப் பண்ணக்கூடிய எந்த ஒரு போர் விமானங்களும் அவங்கக்கிட்ட இல்லை. ரெண்டாவது, மிச்சம் இருக்கக்கூடிய பதினெட்டு விமானத்தளங்கள் மேலே இந்தியா ஒரு தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னா அவங்களுடைய விமானப்படை முற்றிலும் செயலிழந்து போகக்கூடிய அபாயம் இருக்குது. ஸோ அது க நாடே துண்டா போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்துரும். ஸோ அது ரெண்டாவது செக்மேட். மூணாவது எடுத்தீங்க அப்படின்னா, அவங்க கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆயுதங்களையுமே அவங்க பெரிய அளவுக்கு பயன்படுத்த முடியல. ஏன்னா நம்மளோட ஏர் டிஃபென்ஸை தாண்டி அவங்களால உள்ளேயே வர முடியல அப்படின்றத பார்க்குறோம். நாலாவது செக்மேட், அவங்க இந்த போரில் பயன்படுத்தாமல் நிறுத்தி வச்சுட்டு இருந்த எஃப் சிக்ஸ்டீன் பொலாரியில் அந்த எஃப் சிக்ஸ்டீனையும் இந்தியா தாக்கியிருக்கு. ஸோ அமெரிக்கன் அசட்ஸுமே இங்கே சேஃப் கிடையாது அப்படின்றது. ஐந்தாவது, நம்ம இன்னும் ஓப்பனாக அட்மிட் பண்ணல அரசாங்கம், நூர்கான் அங்கே இருக்கக்கூடிய கிரானா ஹில்ஸ் மேலே அவங்க அணு ஆயுதங்கள் மேலே நடத்திய தாக்குதல். இன்னொரு முக்கியமான விஷயம் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமோ we have decided to go for a kill. ஒன்று செக்மேட் பண்ணுறது, எதிராளி இதுக்கு மேலே எங்கேயுமே நகர விடாமல் பார்த்துக்கிறது. இன்னொன்று நேரடியாக உள்ளே புகுந்து தாக்குறது. அந்த தாக்குதலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்திருக்கோம். அந்த ரிஸ்கில் நம்மளுடைய வீரர்கள் எக்கச்சக்கமான பேர் போவாங்க. But that's how life is all about அப்படிங்கிறது. ஸோ நம்ம எதிர்பார்த்த ஒரு மிக முக்கியமான விஷயம் அவர் இதில் தெரிவிக்கக்கூடிய என்னோட இன்டர்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஓகேவை மீட்டெடுக்கலாமா, இந்திய தரைப்படை உள்ளே போகுமா அப்படின்றதுக்கு அதுக்கும் நாங்கள் ரெடியாக இருந்தோம் அப்படின்ற பதில் வந்து கொடுத்துருக்காரு. அதை அரசாங்கம் வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கலாம், அது வேற விஷயம். பட் ஒரு பாகிஸ்தானில் உள்ளே புகுந்து பூட்ஸ் ஆன் கிரவுண்டுன்னு சொல்லக்கூடிய நம்ம தரைப்படை உள்ளே புகுந்து ஒரு தாக்குதல் நடத்தி ஒரு கணிசமான பகுதி, அது பிஓகேவா லாகூரான்றது நமக்கு தெரியாது. பட் அந்த மிலிட்ரி கேமில் இதுக்கும் அவங்க ரெடியாக இருந்திருக்காங்க அப்படின்றது பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆப்ரேஷன் சிந்தூரோடைய ஸ்டார்டிங் ஃபேஸை அவர் சொல்கிறாரு. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இந்த பயங்கரவாத தாக்குதல் நடத்தது நடத்தப்பட்டுச்சு. இந்த இருபத்தாறு பேர் நம்மளுடைய மக்கள் கொல்லப்படுறாங்க. அதன் பிறகு ஏப்ரல் இருபத்தி மூணு பாதுகாப்புத்துறை அமைச்சர் மற்றும் இராணுவ தளபதிகள், முப்படை தளபதிகள் மூணு பேருமே வந்து சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது ஜெனரல் திவேதி அவர்கள் சொல்கிறது என்னென்னா, இராணுவ தளபதி சொன்னது என் ஆஃபீஸ் நான் பொறுத்தது போதும், நீங்கள் என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணுங்க, அந்த ஆக்ஷனை எடுங்க அப்படின்றாங்க. மூணு தளபதிகளுமே கண்டிப்பாக நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்ற அந்த ஒருமித்த கருத்தையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது அவர் சொல்லக்கூடியது மூணு விஷயம். ஃபஸ்ட்டு பொலிட்டிக்கல் will power, ரெண்டாவது பொலிட்டிக்கல் கிளாரிட்டி, மூணாவது பொலிட்டிக்கல் டைரக்ஷன் மற்றும் அரசாங்கத்தின் அரசாங்கத்துக்கு முப்படைகள் மேலே இருந்த அந்த நம்பிக்கை, கான்ஃபிடென்ஸ். இது எல்லாம் சேர்ந்து முதல் முறையாக எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ரீடம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ விமானப்படை தளபதி அவர்களுமே ஒரு முக்கியமான விஷயம் சொன்னது என்னன்னா, கவர்மெண்ட் சைட்லேருந்து எங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்தாங்க, நாங்கள் என்னென்ன ஆக்ஷன் எடுக்கிறோன்றதை கேலிபிரேட்டடாக நாங்கள் முடிவு பண்ணோம், இந்த இதெல்லாம் தாக்குதல் நடத்தணும், கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்றது. தரைப்படை தளபதியோடைய கூற்றுப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவரோட ஸ்டேட்மெண்ட் படி தெளிவான பொலிட்டிக்கல் கிளாரிட்டி இருக்குது. எங்கே வரைக்கும் போகலாம், என்னெல்லாம் நீங்கள் பண்ணலாம், டைரக்ஷன்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்குது, நம்பிக்கை முப்படைகள் மேலே அதிகமாக இருக்குது. ஸோ முதல் முறை இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கிடைச்சிது அப்படின்றாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூர் அந்த பேர் ஒரு சும்மா ஜஸ்ட் லைக் that எங்களோட வீரர்கள் அதிகாரிகள் சில பேர் முடிவு பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி மொத்த உல நாட்டையுமே கேல்வனைஸ் பண்ணி ஒரு ஒரு கோட்டில் ஒரு ஒருமைப்பாட்டுக்கு கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கேம்பெயினாக அது மாறிடுச்சு அப்படின்றார். ஸோ ஆப் சிந்தூர் அப்படின்றது ஜஸ்ட் ஒரு மிலிட்ரி ஆப்ரேஷன் மட்டுமே கிடையாது. இந்த நூற்றி நாற்பது கோடி மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு தாரக மந்திரமாக இன்னைக்கு பட்டி தொட்டிலாம் அது போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கான சைக்காலஜிக்கல் எஃபெக்ட் எந்த அளவுக்கு இருக்குன்றதை பார்க்குறோம். ஸோ இதை தான் military victory and psychological victory நம்ம சொல்கிறது. அறுபத்தைந்து யுத்தத்தை எடுத்தீங்கன்னா இந்தியா ஒரு தெளிவான ஒரு வெற்றியை வந்து பெற்றாங்க. அதன் பிறகு அமெரிக்காவுடைய ப்ரெஷர் பல அன்னைக்கு இருந்த ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் அந்த போரை நிறுத்த வேண்டியதாக போச்சு. ஆனால் அறுபத்தஞ்சு யுத்தத்தை நம்ம பெரிய அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அந்த காலகட்டங்களே மக்கள் மனதில் இது ஒரு பெரிய ஒரு விக்டரியாக நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணலை, அந்த உண்மையான ஒரு வெற்றியை நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணலை. ஆனால் இந்த முறை ஆப்ரேஷன் சிந்தூரை ரொம்ப தெளிவான ஒரு மிலிட்ரி விக்டரி மட்டுமே, இராணுவ வெற்றின்னு மட்டும் பார்க்காம உளவியல் ரீதியாக இந்தியர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான வெற்றியாக அது இருந்திருக்கு அப்படின்றதையும் அவர் குறிப்பிடுறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே அந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலில் ஏர் மற்றும் மிசைல் அட்டாக்கை ரொம்ப ஸ்ட்ராங்காக பயன்படுத்தியிருக்கிறாங்க. கிளியர் கட்டாக டிசிசிவாக பாகிஸ்தானை நம்ம தோக்கடிச்சிருக்கோம் அப்படின்றது தான் chief of army staff general Dwivedi அவர்களுடைய எண்டு கமெண்ட்டாக இருக்குது. இந்த விக்ட்ரி அப்படின்றது ஜஸ்ட் ஏதோ ஒரு மிலிட்ரி ஆப்ரேஷன் மட்டும் கிடையாது, நாட்டை ஒன்றா கேல்வனைஸ் பண்ணுறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு மிஷனாகவும் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் இருந்திருக்கு அப்படின்றத பார்க்குறோம். நம்ம அந்த எல்லை தாண்டி இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்களை தாக்கி அழிச்சிருக்கோம். இன்னைக்கு ஜெய்ஷ் இ முகமது அப்படின்ற அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே டொனேஷன்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க அரசாங்கமே ஒரு பதினாலு கோடி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அந்த முகாம்களெல்லாம் மீண்டும் கட்டமைக்கப்படுது பிஓகே மற்றும் வேறு சில பகுதிகளில், அடர்ந்த காட்டு பகுதிகளில். இப்போ இதனால் வந்து என்ன ஆகும், பண்ணதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சா? கண்டிப்பாக கிடையாது. பாகிஸ்தான் கொடுத்த விலை அப்படின்றது ரொம்ப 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 அதிகம். கிட்டத்தட்ட அவங்க பண மதிப்புப்படி ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் அவங்க வந்து இழந்திருக்கிறாங்க. இந்திய மதிப்புப்படி கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் அப்படின்றது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பணம். இது ஒரு ஸ்ட்ராங் டிட்டரன்ஸாக இருக்குது. இன்னொரு முறை நீங்கள் பயங்கரவாத தாக்குதலை பாகிஸ்தான்ல இருந்து செஞ்சீங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்றத இவங்க கிளியராக பார்க்க முடியுது. அதன் பிறகு நம்ம ஆப்ரேஷன் மகாதேவ் பார்த்தோம். இப்போ நமக்கு சமீபத்தில் கிடைக்கக்கூடிய தகவல் படி ஜம்மு காஷ்மீரோடைய காவல்துறை, அவங்களுடைய முதலமைச்சர் ஒமர் அப்துல்லா அவர்களை கண்டிப்பாக நம்ம பாராட்டியே ஆகணும். அந்த அளவுக்கு சின்க்ரனைஸ்டாக மாநிலத்தோடைய காவல்துறை மற்றும் அங்கே இருக்கக்கூடிய மத்திய படைகள், துணை ராணுவ படைகள், இந்திய இராணுவம், ராஷ்டிரிய ரைஃபிள்ஸ், இன்டெலிஜென்ஸ் பீரோவில் ஆரம்பித்து எல்லாருமே ஒன்றா ரொம்ப கோஆர்டினேட்டடாக இயங்கியிருக்காங்க.
வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரியான நிகழ்வுகள் பகல்காம் மாதிரி நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய தருணத்தில் டோர் பை டோர் அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளுடைய வீட்டுக்கு போய் ரெய்டு பண்ணுறாங்க. பல ஆப்ரேஷன்ஸ் நடந்திருக்கு. ஒரு எட்டு பேர் கிட்டத்தட்ட நம்ம பயங்கரவாதிகள், இந்த எட்டு டு பத்து பேர் பயங்கரவாதிகள் இறந்துருக்கிறாங்க. நம்மளுடைய படை வீரர்களோட இரண்டு பேரோட உயிரிழப்பும் இருக்குது. பட் நம்ம ரொம்ப அக்ரெசிவாக இப்போ ஆன்டி டெரர் ஆப்ரேஷன்ஸை எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்றது மட்டும் இது ரொம்ப தெளிவாக காமிக்குது. அடுத்தது கடற்படை தளபதி என்ன சொல்லுவார் அப்படின்றத இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே பார்க்கலாம். ஏன்னா கடற்படையோடைய ரோல் நாம் கடற்படை அதிகாரிகள்லாம் கூட பேசினதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். பட் அவங்க என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி எக்ஸாக்டாக எடுத்தாங்கன்றத கடற்படை தளபதி சொல்லும்போது நமக்கு ரொம்ப கிளியர் ஆகும். ஸோ ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்திய ராணுவம் என்ன பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரியான போர் யுக்திகளை எடுத்திருக்கிறாங்கன்றத ஜெனரல் திவேதி அவர்கள் ரொம்ப தெளிவாக விளக்கியிருக்காரு. உங்கள் கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.